siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை எப்படியாவது வாங்கி ஆகணும் அப்படின்ற சந்தோஷத்தில் சீதா கொடுத்த பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போகும்போதே சிந்தாமணியோட ஆளுங்க வந்து இங்கே மீனாவுக்கு அந்த ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு அவங்க கிட்ட இருந்த பணத்தை எடுத்துகிட்டு போனதால் என்ன செய்யனே தெரியாத மீனா அழுதுகிட்டே அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. மீனாவோட நிலமையை பார்த்துட்டு சந்திராவும் ரொம்ப பதட்டமாக என்னாச்சு மீனான்னு கேட்க மீனா நடந்த எல்லாத்தையுமே ரொம்ப பதட்டமாக சொல்கிறாங்க. உடனே சந்திராவும் உனக்குன்னு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, முத்து தம்பி உன்னை நல்லா பார்த்துக்கிறாரு, உன்னோட முயற்சியால் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா முன்னேறி வரேன்னு பார்த்தேன். ஆனால் இந்த சிந்தாமணி உன் வழியில் வந்து உனக்காக ஏன் தான் இவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்கன்னு தெரியலையே மீனா, இங்கே சீதா தந்த பணத்தையும் இப்படி ஏமாந்துட்டு வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க சந்திரா. உடனே என்ன செய்யனே தெரியல, எப்படி அந்த பணத்தை வாங்குறதுன்னு புரியல, ஆனால் இது அந்த சிந்தாமணியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட மீனா வீட்டில் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே சீதா வேலை முடிச்சுட்டு வராங்க. அக்கா என்னக்கா ஆச்சு, பணத்தை கொடுத்துட்டியா, உனக்கு அந்த பெரிய ஆர்டர் கிடச்சிருச்சாக்கா அப்படின்னு சந்தோஷமாக கேட்க இங்கே மீனாவோட முகமே சரியில்லைன்றதை சீதா கவனிக்கிறாங்க. அக்கா ஏன்க்கா அழுகிற, என்னக்கா பிரச்சனை, என்கிட்ட சொல்லுக்கா அப்படின்னு கேட்குறாங்க சீதா. உடனே மீனாவும் நடந்த எல்லாத்தையும் சொல்லி எனக்கு அந்த சிந்தாமணி மேலே தான் சந்தேகம், அவங்களுக்கு முன்னாடி நான் இந்த பெரிய ஆர்டர் எடுத்து செஞ்சு சம்பாதிச்சிடக்கூடாது, நான் வந்து அவங்க முன்னாடி நல்லபடியாக வாழக்கூடாதுன்றதுக்காகவே இந்த சிந்தாமணி என்னெல்லாம் ஏற்கனவே செஞ்சாங்கன்னு உனக்கு தெரியும்ல சீதா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீ கவலைப்படாதக்கா, அவங்க எங்கேருந்து அந்த பணத்தை உங்ககிட்டேருந்து எடுத்துகிட்டு போனாங்கன்றதை மட்டும் சொல்லு, நான் தான் சொன்னேனே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருன்னு, அவர் மூலமாக கண்டிப்பாக உனக்கு உதவி செய்கிறேன். இங்கே நம்ம தம்பி சத்யா எங்கே இருந்தான்ற இடத்த கூட அந்த போலீஸ் தனக்கா எனக்கு சொன்னார், கண்டிப்பாக நான் உனக்கு உதவி செய்கிறேன்க்கா அப்படின்னு இந்த விஷயத்த உடனே அருணுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க சீதா. உடனே அருணும் என்னாச்சுன்னு கேட்க, எங்கள் அக்காவோட பணத்தை 2 பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம், அவங்க எப்படியாவது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், அது நம்ம கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வச்ச பணம் அப்படின்னு சொல்ல, சீதா நீ கவலைப்படாத, என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன் அப்படின்னு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே அருண் நிற்கிற வழியில் 2 பேர் சந்தேகப்படுற மாதிரி பைக்கில் வராங்க. உடனே அருணும் அவங்க 2 பேரையும் நிற்க வச்சு என்ன ஏதுன்னு விசாரிக்க அவங்கக்கிட்ட பணம் இருக்கிறத பார்த்துட்டு, இந்த பணம் எங்கே உங்களுதா, எப்படி இந்த பணம் வந்தது, இவ்வளோ பணத்தை கையில் வச்சுருக்கிறீங்கன்னு இங்கே விசாரிக்கும் போதே போலீஸ்க்கு உண்மை தெரிஞ்சால் அப்புறம் நாம வசமாக மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அப்படியே அருண்கிட்ட கொடுத்துட்டு இங்கேருந்து போனால் போதும்னு நினைக்கும் போதே அருண் சந்தேகத்தில் அவங்கள வெளுத்து வாங்குறாரு. உடனே அங்கே இருந்தவங்களும் உண்மையை சொல்லிடுறாங்க. மீனாவோட பணத்தை எடுத்துகிட்டு போன அந்த 2 பேரும் அருண்கிட்ட வசமாக மாட்டிக்கிறதுனால வேற வழி இல்லாமல் அங்கே மீனாவோட பணம் தான் இது, அவங்க டெக்கரேஷன் ஆர்டருக்காக கொண்டு வந்தாங்க, இது தெரிஞ்ச நாங்கள் பணத்தை எடுத்துட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, இந்த பணத்தை அங்கே டெக்கரேஷன் ஆர்டர் எடுக்க வந்த அந்த மீனா கிட்டேயே கொடுத்துருங்க, இதெல்லாம் நாங்கள் செஞ்சோன்னா அதுக்கு காரணம் சிந்தாமணி, சிந்தாமணி தான் இதெல்லாம் செய்ய சொன்னாங்க அப்படின்ற உண்மையை அருண் கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அருணும் இப்படியெல்லாம் கூடவா செய்வாங்க, முதல்ல இதை சீதா கிட்ட சொல்லணும்னு ஃபோன் பண்ணி சீதாவையும் மீனாவையும் வர வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பணத்தையும் மீனா கிட்ட வாங்கி கொடுக்குறாரு அருண். அந்த 2 பேரையும் அங்கேயே வெளுத்து வாங்குறாங்க. அப்பதான் மீனாக்கு தெரியுது, எப்பயுமே முத்துக்கிட்ட பிரச்சனை செய்கிற இந்த அருண் ரொம்ப நல்லவர் தான், அப்போ சீதா இவரை தான் விரும்புகிறா போல, இது தெரியாமல் நாமளும் இவரை ரொம்பவே தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தோமே. இந்த அருண் அவரோட வேலையை செய்கிறாரு, அது தெரியாமல் நாம தான் இவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவருக்கும் என் வீட்டுக்காரருக்கும் வேற நிறைய பிரச்சனை வருது. அதெல்லாம் எப்படியாவது சமாளித்து அருணோட நல்ல குணத்தை என் வீட்டுக்காரருக்கு புரிய வைக்கணும். இந்த அருணால தானே நமக்கு இந்த பணம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மீனா அருணுக்கு நன்றி சொல்கிறாங்க. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே அங்கே போய் இந்த பணத்தை கொடுத்து அந்த பெரிய ஆர்டரையும் வாங்குறாங்க. அங்கே வந்த மீனாவும் சீதாவுக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசி, சீதா நீ மட்டும் எனக்கு உதவி செய்யலைன்னா கண்டிப்பாக இந்த பணமும் கிடச்சிருக்காது, அந்த பெரிய ஆர்டரையும் நான் வாங்கியிருக்க முடியாது. சீதா, நான் நன்றி சொல்லணும்னா உனக்கு தான் நன்றி சொல்லணும். உன்னோட கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச என் பணத்தையும் கொடுத்த, இப்போ என் பணத்தையும் நீ தான் அருண் மூலமாக வாங்கி கொடுத்துருக்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. அப்போ தான் வந்து சந்திரா சொல்கிறாங்க, பரவாயில்ல மீனா, உன் நல்ல மனசுக்கு எப்படியோ பணம் கிடச்சிருச்சு. இனி நீ அந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு நல்லா சம்பாதிக்கணும். உன் மாமியார் சொன்னாங்கன்னெலாம் வேலைக்கு போகாமல் இருந்துடாத. நீயும் வேலை பார்த்தாதான் அந்த வீட்டில் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும், சரியா அப்படின்னு சொல்ல, எல்லாம் சரிதாம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. சந்திரா யோசிக்கிறாங்க, இதே மாதிரி மீனா நல்லபடியாக சம்பாதிச்சு முன்னேறினா ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன மீனாவும், மாமா எனக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருச்சுன்னு சொல்ல வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் விஜயாவுக்கு மட்டும் அவ்வளோ கோவம் வருது. மீனா எல்லாருக்கும் தேவையானதை ரொம்ப நல்லா சமைச்சு எல்லாம் கொடுக்குறாங்க. ஏன்னா மீனா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறதுனால. இங்கே முத்துவும், என்னாச்சு மீனா, ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி ஃபோன் பண்ணியே, ஆமாம் பணம் கிடச்சிருச்சான்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் மீனா கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் யாரை ரொம்ப தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த அருண் ரொம்ப நல்லவருங்க. அது மட்டும் இல்லாமல் அவரால் தான் மறுபடியும் சீதா கொடுத்த பணம் எனக்கு கிடச்சிது, இந்த டெக்கரேஷன் ஆர்டரும் கிடச்சிருக்கு தெரியுமா, அதனால் யாரையும் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்ல முத்து அதை புரிஞ்சுக்காம மீனாவை திட்டுறாரு. நீ என்ன வர வர அந்த அருணுக்கு சப்போர்ட் பண்ணுற, என்னை பற்றி நீ புரிஞ்சுக்காம பேசுகிற, நான் எப்போ போனாலும் நான் தப்பே செய்யலைனாலும் என்னை வசமாக மாட்டி விடணும்னு அந்த அருண் நினைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீ அந்த அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை. பணம் உனக்கு அந்த அருணால் கிடச்சது எனக்கு சந்தோஷம்தான், ஆனாலும் அந்த அருணை கண்டிப்பாக வந்து அருண் ரொம்ப நல்லவருன்னு நீ சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது மீனா, இனி அந்த அருணை பற்றி பேசாத அப்படின்ற சொல்லிடுறாங்க. இப்போ தான் மீனா யோசிக்கிறாங்க, சீதா அருணை தான் விரும்புகிறா, அருணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா. அப்படி இருக்கும்போது என் வீட்டுக்காரர் இன்னும் அந்த அருணை புரிஞ்சுக்காம தப்பாகவே நினச்சிட்டு இருந்தா சீதாவோட கல்யாணம் எப்படி நடக்கும்? என் வீட்டுக்காரரை முன்னாடி நிப்பாட்டி தான் கல்யாணத்தையே நான் செய்வேன்னு சீதா சொல்லிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது சீக்கிரமாகவே அருண் நல்லவருன்றதை இந்த முத்துவும் புரிஞ்சுக்கணும், சீதா அருணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. அந்த சமயம் மீனாவுக்கு பெரிய ஆர்டர் கிடச்சிடுச்சு அப்படின்ற கோவத்தில் தன்னுடைய ரூமுக்கு போன விஜயா சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி திட்டுறாங்க. என்ன சிந்தாமணி, என்ன வேலை செஞ்சு வச்சுருக்கீங்க? ஏதோ இந்த மீனாவுக்கு இனி எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்காது, நான் மட்டும்தான் இந்த ஆர்டர் எடுத்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னீங்களே, பணத்தை எடுத்துகிட்டு போன அந்த மீனாவுக்கு மறுபடியும் பணம் கிடச்சிருச்சு. உங்கள் ஆளுங்க என்ன செஞ்சு வச்சுருக்காங்க? போலீஸ்கிட்ட மாட்டின உடனே உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க போல. இப்போ பணம் கிடைச்ச மீனா அந்த ஆர்டரையும் எடுத்துட்டா. இனி இந்த ஆர்டர் மூலமாக மீனா நிறைய சம்பாதிச்சிருவா. இதுக்கு தான் நீங்கள் இந்த பேச்சு பேசுனீங்களா?
நான் உங்களை என்னவோ நினச்சேன், ஆனால் உங்களாலையும் மீனாவை ஒன்றும் செய்ய முடியல. ஃபோனை வைங்க சிந்தாமணி. இனி மீனாவுக்கு அதை செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன், மீனா இனி வேலையே பார்க்க மாட்டான்லாம் என்கிட்ட நீங்கள் பேசவே பேசாதீங்க அப்படின்னு கோவமாக ஃபோன் பேசிட்டு வச்சிடுறாங்க. இதை மீனா கவனிச்ச உடனே மீனா நினைக்கிறாங்க, விஜயாத்தை திருந்தவே மாட்டாங்க. அப்போ திட்டம் போட்டு இந்த சிந்தாமணி கிட்ட வந்து என் பணத்தை எடுத்துகிட்டு போக சொன்னது அத்தை தானா? நல்ல வேலை அத்தை நினச்சதும் நடக்கலை, சிந்தாமணி நினச்சதும் நடக்கலை. ஆனால் அத்தையை நான் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன். என்னை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வீட்டு வேலையை செய்ய சொல்கிறாங்க. ஆனாலும் அத்தைக்கு நான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறேன். ஆனால் திருந்தாத விஜயாத்தை ஏன் தான் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு என்னோட வேலைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறாங்களோ ஒன்றும் புரியல. இதை பற்றி கேட்டால் மாமா கோவப்படுவாங்க. அப்புறம் மாமா கிட்ட அண்ணாமலை மாமா விஜயாத்தை கிட்ட பேசவே மாட்டாங்க. இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னா இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்ச இந்த உண்மை நம்ம வேற யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், அமைதியாகவே இருந்துருவோம் அப்படின்னு விஜயா மேலே கோவம் வந்தாலும் பொறுமையாகவே இருக்கிறாங்க மீனா. நம்ம வேலையை பார்த்து நம்ம முன்னேறணும், என்னை மருமகளாக ஏற்றுக்காத விஜயாத்தை மனசு மாறணும், அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. பூ கொடுக்க போன மீனாவும் இங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு இருக்க அங்கே சந்திரா வராங்க. சந்திராவும் மீனா கிட்ட, என்ன மீனா டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் ஆரம்பிச்சிட்டியா, உன் வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு மீனா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும், என் வேலையெல்லாம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்குமா, அது மட்டும் இல்லை மறுபடியும் அந்த பணம் கிடைக்கும், இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எனக்கே கிடைக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் நன்றி சொல்லணுன்னா சீதாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சீதாவுக்கு சீக்கிரமாகவே கல்யாண ஏற்பாடையும் செய்யணுமா, அதை பற்றி நான் இந்த ஆர்டரெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்ககிட்ட வந்து நான் பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே மீனாவோட அம்மாவும், நானும் இதை பற்றி தான் உன்கிட்டையும் மாப்பிள்ளைகிட்டையும் பேசணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் சீதாவுக்கு நீ ஏதாவது நல்ல ஒரு வரனாக பார்த்துருக்கிறியான்னு கேட்க, நான் என்னம்மா பார்க்குறது, சீக்கிரமாகவே இங்கே சீதாவே ஒரு நல்ல விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவா. அதான் நம்ம தம்பியும் படிப்பை முடிச்சிட்டான், இன்னும் கண்டிப்பாக சத்யாவுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, அதுக்காக தான் பொறுமையாக இருக்கும், சரிம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இப்போ உன் மாமியார் உன்னை பெருசாக எதுவும் திட்டுறது இல்லைல்ல, நீ வேலை செய்யக்கூடாதுன்னா எதுவும் சொல்கிறது இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதை ஏம்மா கேட்குறீங்க, சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த ஆர்டர் எனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டதே என் மாமியார் தாம்மா. அது மட்டும் இல்லை, அவங்க சிந்தாமணி கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்டேம்மா. அவங்களுக்கு இந்த ஆர்டர் எனக்கு கிடைச்சது கொஞ்சம் கூட பிடிக்கல. இவங்க சொல்ல போய் தான் சிந்தாமணி அவங்க ஆளுங்களை அனுப்பி என் பணத்தையே எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்ல வேலை அந்த அருண் மூலமாக எனக்கு பணம் கிடச்சி இந்த பெரிய ஆர்டரும் கிடச்சிது, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் விஜயாத்தையால் இதை தாங்க முடியல. அதனால் ஃபோன் பண்ணி அந்த சிந்தாமணியை அப்படி பேசினாங்க, ரொம்ப திட்டினாங்கம்மா. என் அத்தை மட்டும் ஏன் தான் திருந்தாமல் இருக்காங்களோ, என்னை புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டு மீனா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது தான் சந்திரா நினைக்கிறாங்க, என்ன இந்த சம்மந்தி நம்மளையும் மீனாவை பார்க்க அந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இத்தனை நாள் மீனாவுக்காக தான் நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் மீனாவோட அருமை பெருமை புரிஞ்சிக்காம இன்னும் சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படிலாம் செஞ்சிட்டு இருந்தா சரியாவா இருக்கும்? சம்மந்திக்கிட்ட இதை பற்றி கண்டிப்பாக பேசணும். மீனா வேலை செஞ்சு சம்பாதிச்சா அது முத்து தம்பிக்கு தானே நல்லது. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ஒருத்தர் மட்டும் வேலைக்கு போனால் அதெல்லாம் சரிப்பட்டு வராதே. அது மட்டும் இல்லாமல் மீனாவுக்குன்னு அந்த வீட்டில் ஒரு ரூம் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது எல்லாம் பரவாயில்ல, சம்மந்தி என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு நான் ஏன் பொறுமையாக இருக்கணும்? என் பொண்ணுக்கு அந்த சம்மந்தியால் பிரச்சனை வருதுன்னா அவங்கள நான் கேள்வி கேட்டாதான் கொஞ்சமாவது பயந்து மீனாவுக்கு எந்த பிரச்சனையும் செய்யாமல் இருப்பாங்க அப்படின்னு இங்கே மீனா இதெல்லாம் சொல்லும்போது இங்கே தாங்க முடியாத சந்திராவுக்கு விஜயா மேலே அவ்வளோ கோவம் வருது. உடனே மீனா கிட்ட சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத மீனா, சம்மந்திக்கிட்ட நான் வந்து பேசுகிறேன்னு சொல்ல. மா வேண்டாம்மா, நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை மதிக்க மாட்டாங்க, உங்களை அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இப்போ நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா அத்தை பெரிய பிரச்சனையாக்கிடுவாங்க, அதனால் எதுவும் வேண்டாமா அப்படின்னு சொல்ல. எத்தனை நாள் மீனா பொறுமையாக இருக்கிறது? நீயும் உங்கள் அத்தையை எதிர்த்து பேச மாட்டேங்கிற. ஆனால் உங்கள் அத்தை உன்னை புரிஞ்சிக்காம வீட்டு வேலையை செய்ய வைக்கிறது மட்டும் இல்லாமல் வெளியில் நீ போய் எந்த வருமானமும் பார்க்கக்கூடாதுன்னு சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டால் நான் எதுக்கு சும்மா இருக்கணும்? என் பொண்ணு நீ, உனக்காக நான் வந்து கண்டிப்பாக உன் மாமியார்கிட்ட பேச தான் போகிறேன். இனி நீ சொன்னாலோ இல்லை என் மாப்பிள்ளை சொன்னால் கூட நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக விஜயாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க சந்திரா. அங்கே விஜயாவும் மீனா இன்னும் வரவே இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க மீனா உடனே வீட்டுக்கு வராங்க. வந்த மீனா கிட்ட, என்ன மீனா எப்பயும் போல நீ பாட்டுக்கு வெளியில போனா வீட்டு வேலையை யார் செய்யறது? ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருச்சு, அதுக்காக அந்த பூ வாங்க போகிறேன் இங்கே போகிறேன்னு நீ பாட்டுக்கு வெளியில கிளம்பி போயிட்டே இருக்க அப்படின்னு கேட்கும்போதே அங்கே சந்திரா வந்து நிற்கிறாங்க. என்ன மீனா நீ மட்டும் வந்திருக்கேன்னு பார்த்தா உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்க? நான் தான் சொல்லியிருக்கேன்ல உன் வீட்டில் உள்ள யாரும் என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு. அவங்க எதுக்காக வந்தாங்க? பேசிட்டு சீக்கிரமாக வெளியில் அனுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலையும், விஜயா அவங்க நம்ம சம்மந்தி, நீ முதல்ல புரிஞ்சு பேசு, என்ன பேசுறன்னு தெரியுதா? அவங்கள வீட்டுக்குள்ளே கூட வரவிடாம அப்படியே பேசி அனுப்ப சொல்கிறது தப்புன்னு உனக்கு தெரியல? நீங்கள் வாங்க உள்ள, சம்மந்தி வாங்க. விஜயா இப்படி தானே உங்களுக்கு தெரியும்ல, அவள் பேசுகிறத பெருசாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்ல, நான் சம்மந்தி கிட்ட தான் பேச வந்தேன், அதனால தான் மீனா எவ்வளவோ சொல்லியும் கேட்காம நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து விஜயாவை பார்த்து சந்திரா ரொம்ப கோவமாக பேச, உடனே விஜயாவும், என்னது என்கிட்ட பேச வந்தீங்களா? என்ன பேசணும் என்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும், அம்மா வேண்டாம்மா நீங்கள் கிளம்புங்கம்மான்னு சொல்ல, அமைதியாரு மீனா, பொறுமையாக இருந்தால் இவங்கெல்லாம் இப்படி தான் நடந்துப்பாங்க, நமக்கும் பேச தெரியும்னு உன் அத்தைக்கு புரிய வைக்க வேண்டாமா, நீ பொறுமையாரு நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சந்திரா கேட்குறாங்க. உங்களை சம்மந்தின்னு கூப்பிட நான் தான் அசிங்கப்படணும், ஏன்னா என் பொண்ணு இந்த வீட்டில் மருமகளாக பொறுப்பாக நடந்துக்கிறா, ஆனால் நீங்கள் நல்ல மாமியாராக நடந்துக்கிறீங்களா? மீனா வேலைக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு பெருசாக திட்டம் போட்டு மீனா கொண்டு போன அந்த பணத்தையும் நீங்கள் வந்து அந்த ஆளுங்களை வச்சு எடுக்க சொன்னது அந்த சிந்தாமணி தான். அவங்க கூட சேர்ந்து எதுக்காக நீங்கள் திட்டம் போடணும்? மீனா உங்கள் வீட்டு மருமக, அவள் சம்பாதிச்சா அது மாப்பிள்ளைக்கும் பெருமை, உங்கள் வீட்டுக்கும் பெருமை. அதை ஏன் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? உங்களை நான் சம்மந்தின்னு கூப்பிட்டு உரிமையோட பேச வரல, என் பொண்ணுக்காக நியாயம் பேசுறதுக்காக வந்திருக்கேன், புரியுதா? எனக்கும் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு எந்த ஒரு ஆசையும் இல்லை, விருப்பமும் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் மீனாவை வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு அவமானப்படுத்துறீங்க, அதை பற்றி நான் கேட்க கூட வரல. ஆனால் மீனா கஷ்டப்பட்டு தன்னுடைய ஒரு முயற்சியாலையும் திறமையாலையும் உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கும் போது அதை செய்ய விடாமல் செய்கிறீங்களே, அதெல்லாம் தப்புன்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். உங்கள் மருமக ரோகிணியை பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்கல்ல, இப்போ அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, பெருசாக அவங்க பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கீங்க. அந்த ரோகிணி மாதிரியா மீனா உங்களை ஏமாத்துனா, இல்லை பொய் சொல்லி உங்கள் குடும்பத்தையே தலகுனிய வச்சாளா? மீனா மாதிரி பொறுப்பான மருமக கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். அதை புரிஞ்சிக்காம சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு திட்டம் போடுறது, மீனாவுக்கு ஒவ்வொரு முறையும் டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கும் போதெல்லாம் பிரச்சனை செய்கிறதுன்னு செய்கிறீங்களே, நீங்கள்லாம் நல்ல சம்மந்தியே கிடையாது, நல்ல மாமியாரும் கிடையாது, முத்து மாப்பிள்ளைக்கு நல்ல அம்மாவும் கிடையாது. என்னன்னு சொல்லி உங்களை திட்டுறதுன்னு கூட எனக்கு தெரியல. மீனா கிட்ட பெருசாக பணம் இல்லை, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மீனா வசதியான குடும்பத்திலேருந்து வரலன்னு தெரிஞ்ச உடனே மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் மீனாவோட வாழ்க்கையில் எதுக்காக நீங்கள் தலையிடணும்? உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது மீனா வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு? இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, முதல்ல என் வீட்டிலேருந்து நீங்கள் வெளியில் போங்க, என்னை பற்றி பேசவோ இல்லை என்கிட்ட கேள்வி கேட்கவோ உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. தகுதியை பற்றி முதல்ல நீங்கள் பேசலாமா? மீனா பொறுப்பாக எல்லா வேலையும் செய்கிறாளே, அவள் செய்கிற வேலையில் நம்ம இடையில எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாதுன்னு யோசிக்க தெரியாத உங்களை நான் சம்மந்தின்னு கூப்பிட போகிறதும் இல்லை, எந்த உரிமையும் எனக்கு தேவையில்லை. என் பொண்ணு இந்த வீட்டோட மருமக, அவளை பார்க்க நான் எப்போ வேணாலும் வருவேன், அதை வரக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு தான் உரிமை கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ரோகிணியை நீங்கள் திட்டுறீங்க இல்லை தேவையில்லாமல் பேசுகிறீங்கன்னா ரோகிணிக்கு யாரும் இல்லை வந்து கேள்வி கேட்க. ஆனால் மீனாக்கு அப்படி இல்லை, மீனாவோட அம்மா நான் இருக்கேன், மீனாவுக்கு தங்கச்சி தம்பின்னு எல்லாரும் இருக்கோம். நீங்கள் மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சால் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருப்போமா? நாங்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடாதா? நீங்கள் தப்பு செய்யாமல் இருங்க, நாங்களும் இந்த பக்கமே வராமல் இருப்போம். ஒன்று நல்ல மாமியாராக திருந்தி மீனாவை நல்லா பார்த்துக்கோங்க. இல்லை உங்களால் திருந்த முடியாதுன்னா மீனா வாழ்க்கையிலையும் வேலையிலையும் நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருங்க. அதை பற்றி பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே அண்ணாமலையும் சந்திரா கிட்ட என்னம்மா இப்படி பேசுகிறீங்க? அப்போ மீனா பணத்தை யாரோ எடுத்துட்டாங்கன்னு வந்து ரொம்ப மனசு வேதனைப்பட்டாளே, அதுக்கு காரணம் இந்த விஜயா தானான்னு கேட்க, ஆமாங்க, இந்த விஜயாவும் அந்த சிந்தாமணியும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் மீனாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுருக்காங்க. இப்போ மட்டுமா பிரச்சனை செய்கிறாங்க? ஒவ்வொரு முறையும் மீனாவுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சி மீனா சந்தோஷமாக இருக்கும் போதெல்லாம் மீனாவை அவமானப்படுத்தணும், அழ வைக்கணும், அவளை தலகுனிய வைக்கணும்னு திட்டம் போடுறதே இந்த விஜயா சம்மந்தி தான். இவங்க எப்போ தான் திருந்துவாங்களோ தெரியல. பேசாமல் இந்த வீட்டில் மீனா இருக்கிறத விட என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாமான்னு கூட தோணுது. ஆனால் முத்து தம்பியோட வாழ்க்கையை நினச்சி பார்த்துட்டு தான் நானும் ஒரு அம்மாவாக பொறுமையாக அமைதியாக இருக்கேன். ஆனால் இவங்க திருந்துற மாதிரியும் இல்லை, இவங்களால மீனா எவ்வளோ மனவேதனையில் இருந்தான்னு எனக்கு தானே தெரியும். மீனா வேணும்னா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்காம இருக்கலாம் சம்மந்தி. ஆனால் நான் அமைதியாக இருக்க முடியுமா? ஏன்னா நான் மீனாவோட அம்மாவாச்சே.
என்னால் எப்படி இதெல்லாம் தாங்க முடியும்? என் பொண்ணு அழுகிறத பார்த்துட்டு இன்னும் நான் எவ்வளோ சும்மா தான் இருக்க முடியும், எவ்வளோ பொறுமையாக தான் நான் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட அண்ணாமலைக்கு உண்மையெல்லாம் புரியுது. அப்போ மீனாவோட அம்மா சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அப்போ விஜயா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அண்ணாமலை கேள்வி கேட்குறாரு. என்ன விஜயா இதெல்லாம், உண்மையை சொல்லு. மறுபடியும் அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க பேச்சை கேட்டு திட்டம் போட்டியா? மீனாவோட பணத்தை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு மீனா சொன்னாலே அப்போ அது எல்லாத்துக்கும் காரணம் நீதானா? அப்போ மீனா பணத்தை எடுத்துகிட்டு வரான்னு சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி சொன்னதும் நீதானான்னு கேட்க விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, நான் சும்மா தாங்க சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்ல, அப்போ நீ ஃபோன் பண்ணியிருக்க அப்படி தானே? அப்போ நீ திருந்த மாட்ட, மீனாவுக்கு பிரச்சனை செய்கிறது தான் உனக்கு முதல் வேலையாகவே இருக்குது, திருந்தவே மாட்டியான்னு சொல்லி அங்கே உண்மை தெரிஞ்ச அண்ணாமலை சந்திரா முன்னாடியே பலார் பலார்னு விஜயாவை வெளுத்து வாங்குறாரு. நீ ஏன் தான் இப்படி செய்கிறியோ தெரியல, மீனாவுக்கு உண்மை தெரிஞ்சிருந்தும் உன்னை பற்றி பேசக்கூடாதுன்னு அமைதியாக இருந்தா. ஆனால் மீனாவோட அம்மா அப்படி இருக்கணுன்ற அவசியம் இல்லை, அதனால தான் வீடு தேடி வந்து உன்னை பற்றின உண்மையை சொல்லி கேள்வி கேட்குறாங்க. பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு தானே நிற்கிற. மீனாவோட அம்மா கேட்குற கேள்விக்கு நீ பதில் பேசாமல் இருக்கிறதுலையே நல்லா தெரியுது நீ எவ்வளோ பெரிய திட்டம் போட்டு மீனாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்கேன்னு. இனியாவது திருந்தி நல்ல மாமியாராக இரு, அப்படி இல்லைன்னு வையேன் இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதி இல்லைன்னு வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன். அப்புறம் உன்னை கண்டுக்கவும் மாட்டேன். மறுபடியும் நீ இந்த வீட்டுக்கு வரணும்னு நீயே நினச்சாலும் நான் விட மாட்டேன் விஜயா அப்படின்னு ரொம்ப கோவமாக அண்ணாமலையும் திட்டுறாங்க. இங்கே அழுதுகிட்டே இருக்கிற விஜயாவை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, மாமா இப்படி பிரச்சனை பெருசாக கூடாதுன்னு தான் உண்மை தெரிஞ்சிருந்தும் நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் அம்மா என் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க. நான் அவங்க கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி ரொம்பவே மனசு வேதனையில் அழுதேன். அதை பார்த்து தாங்க முடியாமல் தான் உண்மையை வந்து சொல்லிட்டாங்க. அம்மா நீங்கள் கிளம்புங்கம்மா, வீட்டில் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்ல, பிரச்சனை வந்தாதான் தெளிவான ஒரு முடிவும் கிடைக்கும் மீனா. எத்தனை நாள் தான் இந்த வீட்டில் அவமானப்பட்டு அழுதுகிட்டே இருப்ப? நீ நல்ல மருமகளாக தான் இருக்க, ஆனால் உன் அத்தை அவ்வளோ நல்லவங்களா இல்லையே. அதை புரிய வைக்கிறதுக்காக தான் வந்தேன். இனி நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் எப்பயும் போல் வேலைக்கு போ, நல்லா சம்பாதிச்சு முத்து தம்பி கூட சந்தோஷமாக நீ வாழணும். உனக்காக நான் இருக்கேன். நீ கஷ்டப்பட்டா என்னால் தாங்க முடியல, அதனால தான் சம்மந்திக்கு புரிய வைக்க பேசுறதுக்காக வந்தேன். சரி மீனா நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நாளையிலேருந்து இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நான் செய்ய போகிறேம்மான்னு சொல்ல, கண்டிப்பாக நீ நல்லபடியாக சம்பாதிப்ப, நீ பெரிய ஆளாக வரணுன்றது தான் என்னுடைய ஆசை மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா கிளம்புறாங்க. இங்கே விஜயா ஓரமாக நின்று அழுதுகிட்டே இருக்கிறாங்க. உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, மீனா நீ இப்படி நான் அவமானப்படணும் தானே உன் அம்மாவை வர வச்சேன்னு கேட்க, அத்தை நான் யாரையும் அவமானப்படுத்த இது வரைக்கும் நினச்சதில்லை, ஆனால் நீங்கள் தான் அப்படியெல்லாம் செய்கிறவங்க. நான் ஒன்றும் உங்களை கேள்வி கேட்கலையே, என் அம்மா கேட்ட கேள்விக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியலல்ல, இப்போ என்கிட்ட பிரச்சனை செய்யாதீங்க அத்தை, அப்புறம் நானும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. நான் சிந்தாமணி கூட சேர்ந்து மீனாவுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சது உண்மைதான். அதுக்குன்னு மீனா அவள் அம்மாவையே கூப்பிட்டு இங்கே நம்மளை இப்படி வெளுத்து வாங்குவான்னு நினைக்கல. வரவங்க போகிறவங்க எல்லாரும் கேள்வி கேட்டு திட்டுறாங்கன்னா என் வீட்டுக்காரர் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் அந்த சந்திரா முன்னாடியில் என்னை பலார் பலார்னு வெளுத்து வாங்கிட்டாரு. இனி யாராவது என்னை மதிப்பாங்களா? இந்த மீனா கிட்ட பேசினாலும் என்னை எதிர்த்து பேசுகிறாளே அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்ப சோகமாக நிற்கிறாங்க. உடனே அங்கே வந்த மீனா சொல்கிறாங்க, அத்தை நான் அந்த ரோகிணி மாதிரி உங்களை என்னைக்கும் ஏமாத்தணும்னு நினச்சது கூட இல்லை. உங்கள் பையன் முத்துவையும் நல்லபடியாக அவரோட மனசெல்லாம் மாற்றி இப்போ வேலைக்கு போக வச்சு நாங்கள் நல்லா சம்பாதிச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் ஏன் நான் மட்டும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? அப்படி நீங்கள் நினச்சா மட்டும் அது நடந்துருமா? என்னைக்கா இருந்தாலும் நாங்கள் சீக்கிரமாக மாடியில் ரூம் கட்ட தான் போகிறோம். உங்கள் பையனும் நானும் தலை நிமிர்ந்து வாழதாந்த போகிறோம். அப்போ நாங்கள் யாருன்றதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதுக்கு வரைக்கும் நீங்கள் இந்த சிந்தாமணி கூட பேசுகிறது, திட்டம் போடுறதுன்னு என்ன செஞ்சாலும் நீங்களும் அந்த சிந்தாமணியும் மட்டும்தான் அவமானப்பட்டு நிற்க போகிறீங்க. அதனால் இனி என் வழியில் தலையிடாதீங்க, புரியுதா அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும் மீனா கிட்ட இப்போவே மன்னிப்பு கேளு விஜயா, நீ செஞ்சது பெரிய தப்பு, என்னால் அதை ஏற்றுக்கவும் முடியாது, உன்னை மன்னிக்கவும் முடியாது. நான் எப்பயும் போல் இந்த வீட்டில் இருக்கணும்னா நீ மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சொல்லப்போனால் மீனாவோட அம்மா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டு வந்து பேசினாங்க, அவங்க கிட்டேயே நீ மன்னிப்பு கேட்டிருக்கணும். தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறது நீ, இப்போ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறதும் நீ தான். இனி மீனாவோட வழியிலையோ வேலையிலையோ தலையிட்ட, அதுவும் அந்த சிந்தாமணி கிட்ட நீ பேசுகிறத நான் பார்த்தேன், இல்லை எனக்கு தெரிய வந்தது, அவ்வளவுதான் விஜயா. நீ இந்த வீட்டில் எனக்கு மனைவியாக இருக்கவும் முடியாது, இந்த வீடு என்னுடைய வீடுன்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்கியே, அந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லைன்னு நீ வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய நிலைமை உனக்கு வந்துடும். புரிஞ்சு நடந்துக்க. இப்போ மீனா கிட்ட நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோபமாக பேச உடனே விஜயாவும் என் வீட்டுக்காரர் மீனாவுக்கும் மீனா அம்மாவுக்கும் சப்போர்ட் பண்ணி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன்னு சொல்கிறாரு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த மீனாவோட அம்மா சந்திரா. வீடு தேடி வந்து என்னை திட்டிட்டு போனது மட்டும் இல்லாமல் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுட்டு போயிட்டாங்க. வேற வழி இல்லை, மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா அப்புறம் நான் தான் இன்னும் இந்த வீட்டில் இருக்க முடியாது போலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக வேற வழி இல்லாமல் மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே மன்னிப்பு கேட்டுட்டு அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க விஜயா. இதை பார்த்தா ரோகிணி நினைக்கிறாங்க, என்ன அண்ணாமலை மாமா விஜயாத்தைக்கு சப்போர்ட் பண்ணாமல் மீனாவுக்கும் மீனா அம்மாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க, இதில் விஜயாத்தை வேற இந்த மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போகிறாங்களே. மீனா பெரிய ஆள் தான், அவங்க நினச்ச மாதிரியே பணத்தை கொடுத்து அந்த பெரிய ஆர்டரை வாங்கினது மட்டும் இல்லாமல் இப்போ விஜயா அத்தையவே அவமானப்படுத்தி தாங்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்களே இந்த மீனா அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ரோகிணி நினைக்கிறாங்க.